சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர், சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர், பல வேஷம் போடும் டாக்டர், பகல் வேஷம் அறியா டாக்டர்,
ஆண்கள் மனதை பறித்த டாக்டர், பெண்களுக்கெல்லாம் பிடித்த டாக்டர்,
இவர்தான் இவர்தான் எவருக்கும் டாக்டரடா.
இவர்தான் இவர்தான் யோ.
இருபத்தஞ்சு ரூபா வாங்குறானுங்க, பூரா பழைய பீடியே கொடுக்குறானுங்க. ஒரே ஒரு கொரோனா வந்தாலும் வந்துச்சு, மூணே மாசத்துல டாக்டர் ஆகிட்டுனா பாருங்களேன். டாக்டர் ஆனாலும் ஆனோம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிருந்தா அள்ளி கொட்டிருக்கலாம். இப்போ டாக்டர் ஆகி அம்மன் சொல்லி பிரயோசனம் இல்லை. வாங்கலாம்டா.
டேய், என்னது
என்னதுன்னா?
கோட்டு டெத்தஸ்
ஓ டாக்டரியா?
டாக்டரா?
என்ன
ஏண்டா எட்டாவது தான் படித்தேன், ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தேன், அதுக்குள்ள டாக்டர் ஆயிட்டியா?
இந்த இந்த அக்கப்போர் மயிர் ஆவாதனை தான் நான் உங்கள்கிட்ட இருந்து வெளியே வந்து நிற்கிறேன். மறுபடியும் அதையும் எழுதிட்டு இருக்கிறா. இந்த பக்கம் ஐம்பது ஏக்கரா, இந்த பக்கம் ஐம்பது ஏக்கரா, இந்த பக்கம் வாழை, இந்த பக்கம் தென்னை போட்டு நல்லா இருக்கலான்னு தான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே இது இல்லையே.
சரி, இப்படி போலி டாக்டர் ஆகிட்டு வைத்தியம் பார்த்துட்டு திரியிறிய, போலீஸ் பிடிச்சிட்டு போயிடாத.
என்னத்துக்கு நான் டெ செக்ஸ் டாக்டரியா? நம்மக்கிட்ட வர்றவன் வெளியிலேயே சொல்ல மாட்டான் தெரியுமா? நேற்று நேற்று காலையில் நம்ம வீட்டுக்கு ஒரு தாத்தா வந்தார், எண்பது வயசு.
ஆ
ரெண்டு மாத்திரை கொடுத்தேன். காத்தால் அஞ்சு மணிக்கு அந்த கிழவி சீ விளக்க மாத்தாட நிற்கிறான்.
ஏன்?
மாத்திரை அவ்வளோ வேலை பண்ணியிருக்குது. என்ன விளையாட்டாக இருக்குது.
சரி,
ஏதாவது டாக்டர்னு உள்ளே விட்டா ஏதாச்சும் வந்தால் பரவாயில்ல, காஞ்சி நெருப்புட்டி பீடி இப்படியே வந்தா படுறா சொல்லு.
ஒரு முக்கியமான வேலை இருக்குது,
மகாராஷ்டிரா போயிட்டு
நீயும் வாடா.
ஆஹா ரெண்டு பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறேன்.
அப்படியா?
பின்ன
நீ இல்லாத நான் போக முடியாது.
உன்னோட வந்தால் நான் இருக்க முடியாது, அதான் பிரச்சனையே. நான் வர்ற மாதிரி ஐடியா இல்லை. ரெண்டு பேஷன் அட்டன் பண்ணிட்டு வர்றேன்.
சரி, வெளியே நிற்கிறேன்.
இல்லை
ஆ வந்துடுறேன்.
கருவ முறான்னு கத்துனா நான் எம்பளத்தை அடிப்பாங்க, வந்து கூட்டிகிட்டு போயிரு.
ம் சரி.
ஆனால் அந்த மண்டைக்கெல்லாம் பாட்டு எடுத்துக்கிறான்.
தம்பி டாக்டர் இல்லை, டாக்டர் இல்லை, என்ன டவுசர் பேண்ட் இல்லாத இருக்கிறான்?
என்னை பார்த்து எப்படா தெரியுது? பேண்டுக்கிற டவுஸ் இருக்குது, சட்டி போடாக்கிற அந்த வேலை மாதிரி உனக்கு உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு.
டாக்டர்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நான் தான் டாக்டர் சொல்லு.
நான் வயசுக்கு வரணும்,
ஆ அவ்வளோ அவசரமாக வயசுக்கு வந்து என்ன மாசம் போடுங்க வேலைக்கு போகிற?
வயசுக்கு வரணும். பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை என் ஏஜ் தான் ஆகுது, சீக்கிரம் வயசுக்கு வந்துட்டா, நான் இன்னும் வரல.
எங்கடா மழை வர சித்திரை கூட கூட மழை வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சட்டி போட்டுக்கிறியா உள்ள?
போட்டுக்கிறேன்.
அப்போ வயசுக்கு வர்றது அன்னைக்கு தான். மாத்திரை எழுதி கொடுக்குறேன், போய் வாங்கி தின்னு தொலைங்க.
ஆ கொஞ்சம் கஷ்டம்தான்.
என்னடா கஷ்டம்? மாத்திரை கொடுக்குறேன்டா.
அது கசக்கணும்,
கசக்குமா? ஊசி போட்டுக்க.
ஊசி வலிக்கும்.
ஏ என்ன வலிக்கும்? குழாயில் விட்டு இப்படி எடுக்கிற ஊசியை போட்டு எடுத்துக்கோண்டா. டானிக்கு
டானிக்கு வாசடிக்கணும் வேண்டாண்ணா.
ஒரு நாளைக்கு அஞ்சு கோட்டை குடிக்கிற, அதுல எல்லாம் வாசம் இல்லை. இப்போ இந்த டானிக்கில் தான் வாசம் வருது உனக்கு. வா, இன்னைக்கு தாண்டா அந்த பேனாவுக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு வேலை வந்திருக்குது. எப்படி தமிழ் எழுதட்டுமா, தெலுங்குல எழுதட்டுமா, உருதுல எழுதட்டுமா?
தமிழ்லேயே எழுது.
எவ் எப்படி எழுதினாலும் எவனுக்கும் புரியாது. கும்மி வந்துட்டான் வயசுக்கு வரல மசிறு கொல்லின்னு. இந்த அளவு இப்பயும் எழுத மாட்டேங்குது சாணி. சரி ஏறா ஏறா, இங்க பார், இதை கொண்டுக்கிட்டு நேரா மெடிக்கலுக்கு போகாத, அங்கே கிடைக்காது. மளிகை கடைக்கு கொண்டு போ, கொடுப்பாங்க. காத்தால வேலையை முடிச்சிடலாம்.
மூணு லிட்டர் கவுரா?
இங்கே நின்று பேசி தொலை.
மூணு லிட்டர் கவுரா?
மூணு லிட்டர் கவரில் விற்கிறது இல்லையா, மூணு முளை கவரு.
அங்க அப்படித்தானே எழுதி வச்சுக்கிற? ஆ, அங்க பாரு எப்படி எழுதி வச்சுக்கிறேன்னு.
அது நானும் போலீஸ் டாக்டர் கொஞ்சம் முன்ன பண்ண தான் இருக்கும். மூணு முளை கவரு நல்லா வெயிட்டு தாங்குற மாதிரி ஒரு வெட்டத்தை பார்த்து தோ மாட்டு கவத்தை போட்டு தொங்கு.
ஆ சரி,
இதுதான் வேலை. நீ எல்லாம் வயசு என்ன என்ன வயசாகி போச்சு, நீ வயசுக்கு வரல அது வரலன்னு அவன் அவனுக்கு பாஞ்சு நாளாக மூத்திர கொலைன்னு எடுக்கிறான். போட
ஓகே டாக்டர், பாய்.
வயசுக்கு வரல, வயசுக்கு வந்து சேருது வரல.
வருவா. டாக்டர் இல்ல, டாக்டர் இல்லையான்னு
என்னடா உங்களுக்கு பிரச்சனை? இப்போ இங்கே ஒருத்தன் தானே நிற்கிறேன், கோட்டு போட்டிருக்கிறேன், இது அது என்னமோ இது ஒன்று வச்சிருக்கிறேன், இந்த பக்கம் நெருப்பட்டி வச்சுக்கிறேன், இந்த பக்கம் ஆன்ஸ் பேட் வச்சுக்கிறேன், என்னடா வேணும் உங்களுக்கு?
அது என்ன? நீயா?
டே டாக்டர் தான்டா. என்ன இப்போ என்ன என்ன நோவு சொல்லு.
உன்னை பார்த்தா டாக்டர் லட்சணமே இல்லையே.
போலி டாக்டர் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் சொல்லு.
ஓல்டு டாக்டரா? எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, நீ தான் தீர்த்துக்கணும்.
நாம் நம்மக்கிட்ட வர்றவங்க ஒருத்தன் கூட சின்ன பிரச்சனையில் வர்றதில்ல, எல்லாம் பெரிய பிரச்சனை தான். சொல்லு.
என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் கூட போயிட்டா.
பக்கத்து வீட்டுக்காரனாடா?
போயிடுறா.
சரி,
நீ தான் ஏதாவது பண்ணணும்,
இதை தடுக்கிற பவர் அந்த கடவுள்கிட்டே கிடையாது. ஆ
நீ தான் ஏதாவது செய்யணும்.
நான் உம்முண்டாட்டி நான் என்ன செய்யிட்டேன்
ஏதாவது மருந்து இருந்தா கூட.
தம்பி? இதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. எங்கேயாச்சும் தொலையை பிடிச்சி வாங்கினீன்னா ரெண்டு பாட்டிலாக வாங்கிட்டு வா. எனக்கு அதே பிரச்சனை தான்.
அங்கேயுமா அங்கேயுமா
நம்ம வீட்டுக்காரே அதே தான் பண்ணுறோம்.
ம்
இதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சுன்னா உலகத்துக்கு உலக கோடீஸ்வரன் அவன் தான். இதுக்கு எங்கேயுமே கிடைக்காது, கிடைக்காதடா.
இப்போ மாத்திரை தர முடியாது. சரி என்னதான் பண்ணிட்டோம்?
என்ன பண்றது, காவலுக்கு தான் இருக்கணும்.
இல்லைன்னா ஒன்று பண்ணுறியா? அவன் பொண்டாட்டி என்கிட்ட வர சொல்றியா?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இல்லை டாக்டர் ஆட்டம் தெரியுதா, மாமா ஆட்டம் தெரியுதாடா?
இல்லை டாக்டர் ஏதாவது பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல, விருப்பத்தை ஏதாவது பொழைச்சிக்கிட்டு போயிடு.
டாக்டர் கூட்டு போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ண ஒரு கிட்னி எடுத்து எடுப்பான். அதை விட்டுட்டு நீங்கள் கொண்டாடி மாப்பிள்ளை இருக்கிறதா நம்ம இது வேலை மனுஷனுக்கு போய் தொலைங்க. ஆறா நீங்கள் பேர் எல்லாம் கொண்டாடி மாப்பிள்ளை சேர்த்துட்டா புருஷன் கூத்தியா சேர்த்திட்டா.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதண்டா. அபாரம் பரிமளா. மேல சொல்லு. நான் பிடிக்கும் மாப்பிள்ளதான் நாடறிஞ்ச மன்மதண்டா. நான் ஓடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள. நான் கை கட்டி வாய் கொட்டி நீ எல்லாம் நிக்கணும். அடடடடா.
ஏயா ஒரு மாப்பிள்ளைக்கு எத்தனை கண்டிஷன் பண்றேன்னா புருஷனுக்கு எனக்கு சின்ன கண்டிஷனா போட்டிருப்பேன்.
ஆமா. ஆ நல்லா லிஸ்ட் இருக்க பெருசா இருக்கு மாப்பிள்ளைக்கெல்லாம். சீ சாரி புருஷனுக்கு.
சொல்லு.
ஆமா எங்க டாக்டர் எங்க காணோம்.
ஏய் என் கோழி திரும்ப தாய் திரும்பி போடும் வரோம் போறோம். டாக்டர் என்னை பார்த்தா எப்படி தெரியும்?
உன்னை பார்த்து எதுவுமே தெரியலையே.
தெரியல, நம்மளையெல்லாம் பார்த்தா தெரியாது.
தெரியல. பின்ன
அவ்வளோதான் மீறி அது சென்சாரில் கட்டாயிரம் விட்டுரு.
வேற என்னமா சொல்ல வந்த? ஆ சரி.
எங்க வர்ற நாலு ஆம்பளை வந்தா ஒருத்தன் கூட கீழே குமிஞ்சு பார்க்கல. நீ என்னத்தை கீழே குமிஞ்சு பார்த்துட்டு இருக்கிற?
யா பேண்ட்டுக்கு போடல, வெறும் டவுசர் மட்டும் போட்டிருக்க.
ஆ
டவுசர்ல எல்லாம் பளிச்சுன்னு தெரியுது.
என்னடா வேற சவுட்டு கொடுத்துட்டீங்களா?
சி
இத்தனை பேர் வந்தான், ஒருத்தன் கூட டவுசர் பத்தி கேட்கல. உனக்கு வந்திருக்கிறா, உனக்கு என்ன கம்ப்ளைண்ட் பால்ட்டு அதை மட்டும் சொல்லு.
நீ ஒரிஜினல் டாக்டர் தானே?
கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் படிச்சுக்கிறேன் எம்காம்.
எம்காமா?
பின்ன ம்
எம்காமா? யோ எம்பிபிஎஸ் தானே டாக்டர்?
ஆ அப்படியா? சரி, எம் எம்பி என்ன எம்பிபிஎஸ் தான்.
ஒரு கன்னி பொண்ணு உங்ககிட்ட வந்து பர்சனலா ஒரு விஷயம் சொல்ற.
எங்க எங்க நீயா?
நான் தான் நான் தான் நான் வந்து பர்சனலா உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். நீ வேற போலி டாக்டர் இது இதை வந்து பேப்பர்ல இது ஏதாவது போட்டு விட்டீங்கன்னா.
பரிசுனா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை சாமி. நானும் கந்து தான் வாங்கிக்கிறேன், நீயும் கந்து தான் வாங்கியிருப்ப. இதில் என்னது பரிசுன்னா சொல்ற அளவுக்கு என்னக்கு?
டாக்டர் நீங்க டாக்டர்னு நம்பி சொல்றேன். நைட் ஆனா படுத்து தூக்கமே வர மாட்டேங்குது. நெஞ்சில அப்படியே யார் கை வச்சு அழுத்துற மாதிரி இருக்கு டாக்டர்.
அப்படியா?
ஆ
எங்க படுத்திருந்த? இல்லை எங்க படுத்திருந்த என்ன?
வீட்டுல தான் டாக்டர் படுத்திருந்தேன். நம்ம நாடகம் பேசினார்ல ஓனரு, அவர் வீட்டுல.
அப்ப அவர் அழு அப்ப அவர் அழுத்தினாலும் அழுத்திருப்பார்.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
தெரியல, உனக்கு மட்டும் ஒன்பதாயிரம் சம்பளங்கிறாரு. தெரியல சாமி, அது அவருக்கு தான் தெரியும். நான் என்னத்தை கண்டேன்.
சொல்லுங்க டாக்டருக்கு என்ன பண்றது?
அது விட்டுரு. இன்னும் வேற பால்ட்டு என்ன வருதுன்னு சொல்லு.
நைட் ஆனா பக்கத்துல யார் படுத்தாலும் தூக்கமே வர மாட்டேங்குது, தனியா படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
எவன் கூட படுத்தாலுமே தூக்கம் இல்லைன்னா எப்படி?
டாக்டர்
அட இப்போ பிள்ளை குட்டியோட போட்டு படுக்கும்போது தூக்கம் வரலையா?
எனக்கு புள்ள குட்டிலாம் இல்லை டாக்டர்.
ஆ
எனக்கு புருஷனே இல்லை, புள்ள குட்டி இல்லை, கல்யாணமே எனக்கு ஆகல.
கல்யாணமே ஆகலையா?
இப்பதான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், அஜித் குமார் மாதிரி.
ஆ மாப்பிள்ளை பார்க்க கல்யாணம் பண்ணுறதுக்கா இல்லை வச்சுக்கலாம்னா?
ரெண்டுக்கும் தான் டாக்டர்.
ரெண்டுக்கும் மேலே. சரி சார். இல்லை எங்கள் ஊரில் பார்க்குறவங்களாம் எல்லாம் போகிற மாப்பிள்ளை பார்க்குறாலும் எவ்வளோ கல்யாணம் பண்ணுறது இல்லை தான் கேட்டேன்.
ரெண்டு பார்த்துட்டு இருக்கேன், ஒன்று செட்டனா ஒன்று கழட்டி விட்டுறலான்னு. டாக்டர் ஆ
உனக்கு வந்துக்கிற நோவு சாமி குஞ்சு கோஸ் நோவியான்னு பெரிய நோவு.
டாக்டர், குஞ்சு கோசு நோவியாவா?
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு வியாதி கேள்விப்பட்டதே இல்லையே.
சீனாவிலேருந்து இப்போ தான் இறக்குமதி ஆகிட்டே இருக்குது. கொரோனாவெலாம் வரல, அப்படித்தான்.
ஆமால்ல, ஐயோ.
ஒரே ஒரு தான்,
ம்
இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கண்காணிப்புலேயே இருக்கணும்.
ம்
நீ
என்ன டாக்டர் சொல்றீங்க?
நம்ம கூடயே இருக்கணும்.
உங்க கூடயேவா?
ம்
நான் போய் எப்படி உங்க கூட? அது தப்பாயிருமே.
நீ சும்மா இரு, நல்லா பண்ணிக்குவேன், நீ ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம இப்போ ஆஸ்பத்திரியிலேருந்து சேர்ந்துக்க.
ஆ
தினம் ஒரு ரெண்டு மூணு தடவை ஊசி, ஒரு ஏழு எட்டு குளுக்கோஸு, இன்னும் உடம்புக்கு பத்து பதினஞ்சு லிட்டர் கணக்கில் இருக்கணுமா.
டாக்டர்
அப்புறம் மாத்திரை மருந்து நாளைக்கு எட்டாயிரம் ரூபா வந்து கட்டணும். ஒரு பதினஞ்சாயிரம் ஆகும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமா, எத்தனை நாளைக்கு இருக்கணும்
அது நீ வந்து அவர் வெளியே வர வரல இருந்து ஆகணும்.
டாக்டர்?
ஊசி போட்டால் சைடு எஃபெக்ட் ஆகும்ல.
ஓ, அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிடுவீங்களா?
ஆ
சரி டாக்டர், உங்களை நம்பிதான் இருக்கேன். எப்படியாவது என் உயிரை காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர்.
என் உயிரை காப்பாற்றுறதுக்கு இன்னும் நாலு ஆள் வேணும் மாட்டேங்குது சாமி.
டாக்டர், என் உயிரையும் என் கற்பும் உங்ககிட்ட தான் ஒப்படைக்கிறேன்.
கற்பு என்ன இங்கே அங்கெல்லாம் இருக்குது, அவரு இங்கே தட்டுறியா? சரி, கற்பு உயிர் ரெண்டையும் காப்பாற்றி விட்டுறேன். தைரியமா இரு.
சரி டாக்டர்.
பீடி தவணை குடிக்கிறியா?
டாக்டர், ஏதாவது மருந்து மாத்திரை எழுதி கொடுங்க.
மருந்து மாத்திரை நானும் ஒரு மூணாவது ஆ ஆடா ஒருத்தன்ட்டு போச்சு.
பொழுதுனைக்கு பீடி நெருப்பு ஒரு டாக்டர் வச்சிருக்க வேண்டிய பொருள் அதெல்லாம்.
நான் நல்ல டாக்டராக இருந்தால் வச்சுருப்போம். அதான் இதையும்
சரி டாக்டர், நான் போய் படுத்துக்கிற வந்து ஊசி போடுறீங்களா? ஊசியா இல்ல மாத்திரை ஏதாவது கொடுக்குறீங்களான்னு கேட்டேன்.
அடுத்து இப்படி பேசணும்னா அடுத்த டைலாக் என்னன்னு தெரியல எனக்கு. நான் ஊசியெல்லாம் கழுவிக்கிட்டு மாத்திரை ஊற போட்டிருக்கிறேன், எடுத்துக்கிட்டு வர்றேன். நீ வந்து என்னடிய
ஊசி எதுக்கு டாக்டர் கழுவுறீங்க?
அது மெடிக்கலில் பூச்சி வாங்கியிருந்தா டப்புன்னு குத்துவான். நான் எவ்வளோ குப்பையில் போயிட்டு வரேன் தானே. நீ கொடுக்குற முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு புது ஊசியெலாம் நொட்ட முடியாது, புரியுதா? இருக்கிற ஊசி கழுவி வச்சிருக்கிறேன், புரியுதா? போய்.